இந்த காலை வேளையில மீண்டும் ஒரு விசை ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஆஹ், ஒருவரை ஒருவர் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாச குடும்பம் என்ற ஒரு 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 தியானத்தில் நம்ம இருக்கிறோம். விசுவாச குடும்பம். அஹ், குடும்பங்கள் குடும்பம் என்பது தேவனுடைய திட்டம். அதாவது திருமணம் என்பது மனித மூளையில தோன்னதில்லை, அது தேவனுடைய சிந்தையில அவருடைய சித்தத்துல உருவான ஒன்று. இந்த குடும்பம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துவதற்கு சகலவற்றையும் படைத்தார். அப்படி மனிதனை குடும்பமாக படைக்கணும்னு சொல்லி அவர் முதல்ல ஆதாமை படைத்து அதற்கு பின்பு ஆதாமிலிருந்து ஏவாளை உருவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதனுடைய படைப்புக்காக ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் ஒதுக்கினார். அந்த அந்த சம்பவம் ரெண்டாவது சம்பவம். முதல் சம்பவம் படைப்பு, ரெண்டாவது சம்பவம் மனிதனை உருவாக்குதல். மனிதனை எப்படி உருவாக்குனாரா? ஆணும் பெண்ணுமாக உருவாக்கினார். ஆணும் பெண், மனிதன் என்ற அந்த வார்த்தைக்குள்ள ஆணும் பெண்ணும் இருக்கிறது. நீங்க வேதத்துல இந்த வம்சாவளி அட்டவணையில பார்த்தீங்கன்னா எல்லா ஆண்களுடைய பேர் தான் இருக்கும். அது எப்படி இருக்கும்னா, இன்னான் இன்னானை பெற்றான், இன்னான் இன்னானை பெற்றான். எப்படி ஆணு பெத்தெடுக்க முடியும்? பெண் இல்லாம ஆணு பெற முடியாது. ஆனா கர்த்தர் வந்து அந்த மனிதன் என்கிற அந்த அந்த சொல்லுக்குள்ள ஆணையும் பெண்ணையும் வைத்திருக்கிறார். அப்போ மனிதன் என்ற அந்த ஒரு ஆஹ், அந்த அவருடைய சிந்தனை, மனிதன் என்கிற அந்த ஒரு சிந்தனைக்குள்ள அவருடைய சாயல் அவருடைய ரூபத்துல இருக்கணும், ஆளுகை உள்ளவனா இருக்கணும். அதே நேரம் அவர்கள் கணவனும் மனைவியுமா இருக்கணும், அதாவது ஆணும் பெண்ணுமா இருக்கணும் என்று ஆண்டவர் விரும்பினார். இப்போ ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட் வேதம் தான் சொல்லுது. ஒருவனுக்கு ஒருத்தி, வேற எங்கேயும் நம்ம அதை பார்க்க முடியாது. ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற அந்த கான்செப்டை ஆண்டவர் எப்படி கொண்டு வந்தாருன்னா, மனுஷன் தனியா இருக்கக்கூடாது என்று கர்த்தர் கண்டு ஆதாமை முதல் முதல்ல படைச்சு அவனுக்கு ஏற்ற துணையா இல்லைன்னு கண்டு அந்த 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 நிலையில அவனிலிருந்து ஏவாளை உருவாக்குறார். அப்போ ஆஹ், ஒரு மனிதன்னா அவனு அவன் வந்து எப்போது முழுமை அடைகிறான், எப்போது ஒரு மனிதனா முழு மனிதனாகிறான் அப்படின்னா, அவனுக்குரிய துணையை கண்டுபிடிச்ச பிறகுதான் முழு மனிதனாகிறான். அதுதான் அங்க நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ ஒரு மனிதன் தனக்குரிய துணையை தேவனால தான் கண்டுபிடிக்க முடியும்.
தேவன்தான், அதாவது சர்வ வல்லவர் தான் ஒரு மனிதனுக்கான துணையை கொடுக்க முடியும். சரி, ஒரு துணைய ஒரு மனிதன் கண்டுபிடிச்சிட்டான்னா அது வந்து தேவனால கண்டுபிடிச்சிட்டான்னா தேவனால கண்டுபிடிச்சிட்டான்னா அது வந்து முழுமையானது. அந்த கணவன் மனைவிக்கு, கணவனுக்கும் மனைவிக்கோ அந்த துணை வந்து ஒரு முழுமையானது, நூறு சதவீதம் முழுமையானது. ஏன்னா அது கடவுள் தந்தது, கடவுளுடைய சிந்தனை, அது தேவனுடைய சிந்தனை. இதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அதுல வந்து அவர் வந்து ஏழாம் வசனத்துல மனிதனை படைக்க ஆரம்பிக்கிறார், ஆதாம படைக்க ஆரம்பிக்கிறாரு. படைச்சு பதினெட்டாம் வசனத்துல பதினெட்டு பதினேழுல வந்து பாத்தீங்கன்னா அவனை தோட்டத்திற்கு கொண்டு வந்து அங்கே அவனுக்கு அந்த தோட்டத்தையும் முழு உலகத்தையும், தோட்டத்தையும் முழு உலகத்தையும் அவர் வந்து பரிசளிக்கிறார். அப்படி பரிசளித்து அவன்கிட்ட சொல்றாரு, ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? ப அஞ்சாம் பதினஞ்சாம் வசனத்துல அந்த தோட்டத்தை காண்பித்து அந்த தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். பண்படுத்த, காக்க. இப்ப பாருங்க, இந்த மனிதன் தனியா இருக்கிறான், இவனுக்கு ஒரு உதவியாளர் வேணும், ஒரு ஏற்ற துணை வேணும் அப்படின்னு ஆண்டவர் கண்டு ஸ்திரியை கொண்டு வந்து கொடுக்கிறார், ஏவாளை கொடுக்கிறார். ஏவாள் வந்து வேதம் ஏவாளை பற்றி என்ன சொல்லுதுன்னா, அந்த ஏவாள் வந்து ஒரு மறைவு கட்டப்பட்ட தோட்டம் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. மறைவு கட்டப்பட்ட தோட்டம், அவள் ஒரு ஊற்றுக்கண். அப்புறம் பாருங்க, அவள் ஒரு பெரிய நன்மை அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் வேதத்துல இருக்கு, நம்ம அதெல்லாம் படிக்க போறோம். அப்போ ஆதாமிலிருந்து எடுத்த எலும்புல ஸ்திரீய பெண்ணை படைத்து அந்த பெண்ணை ஒரு ஒரு பருவ நங்கையா, ஒரு முதிர்ந்த பருவ நங்கையா அவர் படைத்து கொண்டு வந்து அதை அவளை வந்து மனிதனிடத்துல கொண்டு வருகிறார், ஆதாமனிடத்துல கொண்டு வருகிறார். அது எங்க இருக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் வசனம், ரெண்டு இருபத்தி ரெண்டு. தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை. இப்போ மனிதனை படைக்கும் போது மண்ணிலிருந்து படைத்தார். மனுஷிய படைக்கும் போது மனிதனிலிருந்து எடுத்த மண்ணான எலும்பு. அதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறணும். அந்த மனுஷனிலிருந்து எடுத்த எலும்பிலிருந்து. இப்போ மண்ணு எலும்பா மாறி இருக்கு, மண்ணு ஜீவாத்மாவா மாறி இருக்கு. அந்த ஜீவாத்மால இருந்து ஒரு பகுதியை எடுத்துதான் ஆண்டவர் பெண்ணை படைக்கிறார். அப்படி பெண்ணை உருவாக்கி பார்த்தீங்கன்னா மனுஷி அந்த பெண்ணை உருவாக்கி எலும் மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். இதுதான் திருமணம். அதாவது பெண்ணு மனிதனிடத்துல, அதாவது அந்த புருஷனிடத்துல கொண்டு வருகிற நிகழ்வு தான் திருமண நிகழ்வு. இன்றைக்கும் அது வந்து காலாகாலமா மனித குலத்துல எல்லா நாடுகள்லையும் எல்லா வீடுகள்லையும் இப்படிதான் நடக்குது. இதுல மாற்றமே கிடையாது. இன்னைக்கு தான் வந்து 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 ஆணை ஆணு திருமணம் பண்றது, பெண்ணை திரு பெண்ணை திருமணம் பண்றது அப்படிங்கிற ஒரு நூதன சிந்தனை வருகிறது. அது வந்து இயற்கை கிடையாது, அது இயற்கைக்கு புறம்பானது. ஆணை ஆணு திருமணம் பண்ண முடியுமா? ஒரு குழந்தை பெற்றுக்கிட முடியுமா? முடியாது. பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட முடியுமா? முடியாது. அது வந்து இயற்கைக்கு புறநானது, முரணானது. அதுதான் வந்து பொல்லாதவனுடைய சிந்தனை. அதுதான் வந்து தேவனுடைய நியமத்திற்கு எதிரான சிந்தனை, தேவனுடைய அந்த சித்தத்திற்கு எதிரான செயல். இப்போ பெண்ணு ஆணு ரெண்டையும் ரெண்டு பேரையும் ஆண்டவர் படைச்சிட்டாரு. ஒருவரிலிருந்து ஒருவர் உருவானவர்கள். இப்போ திருமணம் என்கிற அந்த உறவை தேவனே ஏற்படுத்தினார். நம்ம எல்லாரும் திருமணமானவர்கள். இன்னைக்கு நமக்கு நம்முடைய ஸ்டடிக்கு வருகிற நீங்க தொடர்ந்து வாங்க, திருமண உறவை பற்றி தான் நம்ம படிக்க போறோம். இப்போ பாருங்க, ஒரு குடும்பம் சரியாயிட்டுனா இந்த உலகமே சரியான மாதிரி தான். குடும்பத்தை வந்து ஆண்டவர் படைப்பதற்கு எவ்வளவு பிரயாசம் எடுக்கிறார். ஒரு கணவனும் மனைவிக்கும் திருமணம் நடக்கணும்னா எவ்வளவு பிரயாசம் எடுக்கணும் பாருங்க. வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொல்லுவாங்க, கல்யாணத்தை முடிச்சுப்பாரு அப்படிம்பாங்க. வீடுங்கிறது வந்து ஒரு திருமணம், ஒரு ஒரு கணவன் மனைவி வாழுகிறதற்காக ஒரு உலக அமைப்பு அது. அதுக்கு த சுத்த தமிழ் என்ன தமிழ் சொல்லு என்ன பயன்படுத்துறாங்க? இல்லறம், இல்லறம், இல்லம், அதுல இருந்து ஒரு அறம், ஒரு நற் நல்ல ஒரு வாழ்க்கை, அதுதான் இல்லறம்னு பேரு. ஒரு வீட்டில் மண்ணால் கட்டப்பட்ட வீட்டுல ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து அவைகளை பயபக்தியா வளர்த்து அவர்களை இந்த உலகத்திற்கு மீண்டும் திருமணத்துல இணைச்சி அவர்களை தனி குடும்பமா மாத்துறது. இதுதான் வாழ்க்கை. இந்த உலகத்துல வேற என்ன இருக்கு? திருமண வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு இல்லறம். அந்த இல்லறத்துல வந்து கணவனும் மனைவியும் ஆற்ற வேண்டிய கடமைகள் இருக்குது. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் ஆற்ற வேண்டிய கடமைகள் இருக்குது. நீங்க ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்துக்கு வாங்க. அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அழகா சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் கடமையாற்றணும் அப்படின்னு சொல்லுவார். பாருங்க, ஏழாம் அதிகாரம் ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவன். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் தேவன் நியமித்த கடமை இருக்குது. இந்த திருமணத்தை ஆண்டவர் ஏன் உருவாக்குனார்னா பாத்தீங்கன்னா ரெண்டாம் வசனம் ஏழு ரெண்டு இப்படி சொல்லுது, ஆகிலும் வேசித்தனம் இருபா இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவனவ அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவளாய் இருக்க வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட் இங்க ஆண்டவர் வேதம் தான் சொல்லுது. ஒண்ணுக்கு மேல திருமணம் பண்ணக்கூடாது. ஒண்ணுக்கு மேல ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ அடைய முயற்சிக்க கூடாது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி, அதாவது ஏற்ற துணை. இந்த ஏற்ற துணைங்கிற அந்த சொல்லுக்குள்ள தேவனுடைய கடமை, தேவன் நமக்காக வைத்திருக்கிற கடமைகள் இருக்குது. இதை சரி பண்ணிட்டா முழு உலகமும் சரியாயிரும். குடும்பம், ஒரு குடும்பம் சரியாயிட்டுனா அந்த முழு அந்த குடும்பம் முழு உலகத்திற்கும் ஆசீர்வாதமாயிருக்கும். சந்ததி சந்ததி ஆசீர்வாதமா இருக்கும். அதனாலதான் நம்ம விசுவாச குடும்பம் பத்தி படிக்கிறோம். விசுவாச குடும்பம். இப்போ ஆண்டவர் முதல் முதல்ல படைச்சது வந்து பரிசுத்த குடும்பம். ஆனா அந்த குடும்பம் என்னவா மாறிட்டு? பாவ குடும்பமா மாறிட்டு. கர்த்தர் ஆதியில ஏதேன்ல ஆதாமையும் ஏவாளையும் படைக்கும் போது அவர்களை பரிசுத்தமா படைச்சு அவர்களை திருமணத்துல இணைத்தார், பரிசுத்தமான உறவுல இணைச்சார். இந்த திருமண உறவுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருவரும் அதாவது பருவமடைந்த ஆணும் பெண்ணும் இருவரும் பருவமடைந்தவர்கள், முழுமையான வளர்ச்சி பெற்றவர்கள். சின்ன பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கக்கூடாது. பாலிய திருமணம் வேதம் அருவருக்கிறது. பாலிய திருமணம் வேதம் அருவருக்கிறது. பல சமயங்கள்ல பாலிய திருமணத்தை பத்தி பேசுறாங்க. பெற்றோரே வந்து பாலிய திருமணத்தை குழந்தைகளா இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணு அப்படின்னு குடும்பத்துக்குள்ள திட்டம் பண்றாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, தப்பு. ஏன்னா ஆணுக்கு ஏற்ற பெண்ணை ஆண்டவரே கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த நாட்கள்ல அது தேவனுடைய கடமையா இருந்தது. அந்த கடமையை பெற்றோருடைய கடமையா கர்த்தர் மாற்றி இருக்கிறார். கணவன் மனைவி, அதாவது உங்க பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை தேர்ந்தெடுப்பது தேவ செயல். அந்த தெய்வ செயலை தேவனை கொண்டு செய்யணும், தேவனை கொண்டு செய்யணும். இன்னொரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிறணும். நீங்க உங்க மகனுக்கோ மகளுக்கோ ஒரு துணையை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அவர்களுக்கான ஒரு துணையை ஆண்டவர் எங்கேயோ உருவாக்கி வச்சிருக்காரு. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பெற்றோர் கிடையாது, தேவனே பெற்றோரா இருந்தார். ஆகையினால ஆதாமுக்குரிய ஏவாளை அவனுடைய சரீரத்திலிருந்து ஆண்டவர் ஒரு எலும்பை எடுத்து அவளை அவர் உருவாக்கினார். அப்ப பாருங்க, ஏற்கனவே எங்கேயோ ஒரு இடத்துல அந்த எலும்பு உருவாயிட்டு இருக்குது, அந்த எலும்பு வளர்ந்துகிட்டு இருக்குது. அது பருவமடையும் வரை காத்திருக்க வேண்டும். அந்த பருவமடைஞ்ச பிறகு அந்த எலும்பை தேடி போகணும். அது தேவன் அப்படி செய்தார். அந்த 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 இடத்த பாருங்க, நீங்க இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்க, இருபத்தி ஒன்று ரெண்டு இருபத்தி ஒன்று. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை உண்டாக்கினார். அயர்ந்த நித்திரையை உண்டாக்கினார். அவன் நித்திரையை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையால் அடைத்தார். இப்ப பாருங்க, இப்போ இவனுக்கு ஏன் ஆண்டவர் ஒரு அயர்ந்த நித்திரையை உருவாக்கினாரு அப்படின்னா, அவன் வந்து அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. என்ன காரணம்னா, அவனுக்கு ஏற்ற துணை இல்லை. எப்படி ஏற்ற துணை இல்லைன்னு கண்டுபிடிச்சாரு? பூமியில் உள்ள சகல மிருகங்களையும் பார்க்கும்போது எல்லாவற்றுக்கும் ஜோடி ஜோடியா இருந்தது. இப்போ உயிரினங்களை பார்க்கிறோம், எல்லாம் ஜோடி ஜோடியா பிறக்குது, ஜோடி ஜோடியா வாழுது. ஆதாமனுடைய நாட்களிலும் ஆண்டவர் வகை வகையா படைச்சாரு.
இணையனமா படைச்சாரு, எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமா படைச்சாரு. ஆனா எல்லாத்துக்கும் துணை இருந்தது. ஆனா ஆதாமுக்கும் துணை இல்லாம இருந்தது. இப்போ ஆதாமுக்கு ஒரு துணையை உருவாக்கணும்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு ஒரு ஆபரேஷன் பண்றார். இவனுக்கு இவன் எலும்பிலிருந்து இவனுடைய சதையிலிருந்து இவனுக்கு ஏற்றதை உருவாக்கணும் அப்படின்னு ஆண்டவர் உருவாக்கினார். அப்படி அப்படி எண்ணி தான் அவனுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்தார், ஒரு நல்ல ஓய்வை கொடுத்தார், ஒரு கேப். இப்ப நமக்கு வந்து ஒரு நாளைக்கு பன்னிர இருபத்தி நாலு மணி நேரத்துல பன்னிரெண்டு மணி நேரம் வேலை, பன்னிரெண்டு மணி நேரம் ஓய்வு. அப்போ ஒரு ஏற்ற துணையை உருவாக்க ஆண்டவர் அவர் வந்து தகப்பனா தாயா, ஆதாமுக்கு தகப்பனா தாயா அவர் இருந்து அவனுக்கான ஒரு பெண்ணை தேடி கொண்டு வந்தார். அதாவது அவனிடத்தில் இருந்தே எடுத்து அதை உருவாக்கினார். அப்புறம் பாருங்க, அவளை உருவாக்கி அங்க வேதம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் இருபத்தி ரெண்டு, தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கினார். எலும்பை எடுத்தாரு, அந்த எலும்பை கொஞ்சம் கொஞ்சமா மனுஷியா உருவாக்குறார். இன்றைக்கும் பாருங்க, குழந்தைகள் வந்து ஆணும் பெண்ணுமா தான் பிறக்குது. ஆணும் பெண்ணும் வெவ்வேறு, ஆண் குழந்தை பெண் குழந்தை, பெண் அந்த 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 பிள்ளைகளை பெருக்கு பிறக்கும் போது அந்த பிள்ளைய நம்ம வந்து எப்படி பிற ஆண் குழந்தைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறோம், பெண் குழந்தை என்று எப்படி பிறக்கிறோம், பிறப்புறுப்பை வச்சுதான் கண்டுபிடிக்கிறோம். அந்த குழந்தைகள் வந்து பருவமடையும் வரைக்கும் ரெண்டு பிள்ளைக்கும் வித்தியாசம் தெரியாது. ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா பிறப்புறுப்பை பார்க்கலன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஆம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸு போட்டு, பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸு போட்டு அழகு பார்க்கறது தான் பெற்றோருடைய விருப்பம். அது பார்த்தீங்கன்னா பருவமடையும் வரை எந்த வித்தியாசமும் தெரியாது. இப்ப பாருங்க, மனுஷனில் எடுத்த மனுஷியை கர்த்தர் உருவாக்கி, அதாவது மனுஷியா உருவாக்குறார், மனுஷியா உருவாக்குறார். மனுஷி அப்படின்னு இருக்குது பாருங்க, மனுஷியாக உருவாக்கினார். அப்போ மனுஷியா உருவா உருவாக்கணும்னா என்ன? அவள் ஒரு பெண்ணா பார்த்த உடனே அவள் உடலில் அவ்வளவு பெரிய அந்த மாற்றங்களை கர்த்தர் கொடுக்கிறார். பருவ நங்கையா மாத்துறார், ஒரு இளம் மங்கையா, கரைதிரையற்ற குழந்தையில குழந்தையா வந்து வளர்ந்து அவ ஒரு களங்கமில்லாத சுத்தமான ஒரு பெண்ணா அவர் உருவாக்குறார். யாருக்காக அதை உருவாக்குறாரு? ஆதாமுக்காகத்தான் உருவாக்குறாரு. அப்ப ஆதாமிலிருந்து எடுத்ததை ஆதாமுக்கு கொடுக்கறதுக்கு ஆண்டவர் ஒரு வேலை வரணும்னு பார்க்கிறார்.
ஆதாமிலிருந்து எடுத்த எலும்ப பெண்ணா படைச்சு அந்த பெண்ணை ஒரு வேளை வரும் வரை காத்திருக்கிறார். இப்ப பாருங்க, ஆதாமுக்கு இப்பொழுது பாருங்க, ஆதாம் அவனிடத்துல அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். மனுஷியை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். குழந்தைய குழந்தையினிடத்துல கொண்டு போல. அப்போ பாலிய திருமணம் கிடையாது, பருவம் கடந்த திருமணம் தான் வேணும். அந்த பருவம் கடந்த திருமணம் தான் இயற்கையான திருமணம். அப்போ ஒரு பெண்ணை ஒரு ஆணை ஆண்டவர் வந்து எவ்வளவு நேர்த்தியா அழகா வந்து திருமணத்துல இணைக்கிறார். இப்ப பாருங்களேன், திருமணம் பற்றிய ஒரு ஒரு தேடுதல் ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் வரும் வயதுல திருமணத்தை பற்றி நம்ம கட்டாயம் போதிக்கணும். திருமணம்னா என்ன, திருமணத்துல என்னெல்லாம் இருக்கு, இதை சொல்லி கொடுக்கணும். இங்க ஆண்டவர் வந்து அதை வந்து கொண்டு வருகிறார் பாருங்க. மனுஷியை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்போ அவள் உருவாகும் போது நீ உருவாக்கப்படுகிறதற்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஒரு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வளர்க்கப்படுவதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. பெற்றோர் வந்து அதை சொல்லி கொடுக்கணும். பெற்றோர் வந்து அதை வந்து அவங்களுக்கு சரியானபடி கற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கெல்லாம் திருமணத்துல திருமணங்கிறது வந்து ஏதோ உணர்ச்சி பூர்வமா கண்டதும் காதல் அப்படின்னு போகுது. திருமணத்திற்கு முன்னால காதல் கிடையாது, திருமணத்திற்கு பிறகுதான் காதல். திருமணத்துக்கு முன்னால வருகிறது காதல் வந்தா அதுக்கு பேர் வந்து இச்சை, சரீர இச்சை, ஆசை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அதை வந்து அதை பாதுகா அதை அந்த உணர்ச்சியை வந்து முறைப்படுத்தாம இருக்கிறவங்க தான் அதை வந்து வந்து கண்டதும் காதல்னு போறாங்க. காதல் என்பது திருமணத்திற்கு பிறகுதான். வேதம் சொல்லுகிறது, காதல் என்பது திருமணத்திற்கு பிறகு. இப்ப பாருங்க, இப்போ இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்க. இப்ப திருமணத்தை கர்த்தரே நடத்தி வைக்கிறார். ஆதாமனுடைய திருமணத்தை யார் நடத்தி வைக்கிறார்? கர்த்தரே நடத்தி வைக்கிறார். இப்போ மனுஷனிடத்துல கொண்டு வந்தார். இப்போ பெண்ணழைப்பு வந்து கர்த்தரே செய்றார். ஏவாளை அலங்கரிச்சு அழகா நேர்த்தியா அவளை அலங்கரித்து ஈர்க்கத்தக்க ஒரு பெண்ணாக, ஒரு கவர்ச்சியான பெண்ணாக, ஆண் பார்த்த உடனே அவனுக்கு அவள் மேல ஒரு மயக்கம் உண்டாகணும். இங்கே வேதம் அப்படிதான் சொல்லுது பாருங்க. அப்பொழுது அவ ஆதாம் அவளிடத்துல கொண்டு வந்த உடனே ஆதாம் அவளை பார்க்கிறான்.
ஆதாம் அவளை பார்க்கிறார். திருமணத்துல தான், திருமண நாளில தான் பெண்ணை பெற்றோர் கூட்டி கொண்டு வந்து புருஷனுடைய கையில கைய எடுத்து இணைச்சு வைப்பாங்க. அப்போ அந்த புருஷன் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணைய, தன்னுடைய எலும்ப, தன்னுடைய மனைவிய அவன் பார்ப்பான். அப்படி பார்க்கும்போது அவன் மனசுல என்ன வருது பாருங்க. அவன் சொல்றான், இவள் என் எலும்பும் என் மாம் என் எலும்பில் எலும்பும் என் மாமிசத்தில் மாமிசமுமாய் இருக்கிறாள். இப்போ ஆதாமுக்கு ஒரு ஏற்ற துணை தேவை என்பதை அவன் வந்து சரீரத்துல உணர்ந்தான். எனக்கு ஒரு துணை இல்லையே, ஏற்ற துணை இல்லையே என்பதை அவன் ஏக்கத்தோடு இருக்கிறத நம்ம இங்க இந்த வசனத்துல பார்க்கிறோம். இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாமிசத்தில் மாமிசமுமாயிருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள் என்றார். இப்படி அவன் வந்து தன்னுடைய துணைய கண்டுபிடிச்ச உடனே அந்த துணையில ஒரு திருப்தியை பார்க்கணும். ஒரு திருப்தி, என்னுடைய தேவைக்கு, என்னுடைய விருப்பத்திற்கு ஒரு ஏற்ற பெண், ஏற்ற இல்லாள், ஏற்ற மனைவி, எனக்கு இணையான ஒரு மனைவி. அடிமை கிடையாது. பெண்ணு வந்து அடிமை கிடையாது. அதே மாதிரி பெண்ணு ஆளுகை செய்கிறவளும் அல்ல. புருஷனை ஆளுவதற்காக ஆண்டவர் கொண்டு வந்து கொடுக்கல. புருஷன் மனைவியை ஆளுவதற்காகவோ மனைவி புருஷனை ஆளுவதற்காகவோ அல்ல. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஏற்ற துணை என்று எண்ணணும். அதுதான் முக்கியமானது. வேதம் அப்படிதான் சொல்லுது. கணவன் மனைவி ரெண்டு பேரையும் ஏற்ற துணை. இந்த திருமணத்துல செல்வம் கிடையாது, வேற எந்த குவாலிட்டியும் கிடையாது. திருமணத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் ஏற்ற துணை. எப்படி? சரீர பிரகாரமாக, ஆவியில, ஆன்மால, மூணுலையும் அவர்கள் ஏற்ற துணை. நம்ம எப்படி பார்க்கிறோம்? பொருளாதாரம், நிறம், படிப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப வழிமுறைகள் எல்லாமே உலகத்துக்கு அடுத்தவைகளா நம்ம பார்க்கிறோம். திருமண வாழ்க்கை என்பது அது தேவனால உண்டானது. அதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இருவரும் சரிசமமானவர்கள், ஒருவருக்கு ஒருவர் ஏற்ற துணை. அவர்கள் சரீர பிரகாரமான ஒரு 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 மறுபாதியா இருக்கணும். சரீர பிரகாரமாக மறுபாதி. ஆன்மாவில ரெண்டு பேரும் இணையணும், ஆவியில அவர்கள் இசைந்து இருக்கணும். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. இங்க பாருங்க, இருபத்தி நாலாம் வசனத்தை பாருங்க. இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். இருப்பார்கள் அப்படின்னா எதிர்காலத்துல முத நாள் திருமண நாள் நடக்குது. திருமண நாள் ஒன்னாவது நாள்ல அவர்கள் இணைகிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் வாழ்கிறார்கள். போக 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 ஒருவருக்கு ஒருவர் அவர்கள் இசைந்திருக்கணும். அந்த வார்த்தையை பாருங்க, இணைந்திருந்தார்கள்னு சொல்லல, இசைந்திருந்தார்கள். இசைந்து அப்படின்னா என்ன? சிந்தையில, ஆன்மால. இன்றைக்கு குடும்பங்கள்ல முறையற்ற உறவுகள் ஏன் வருதுன்னா இசைய மாட்டேங்கிறாங்க. இருதயத்துல இசையறது இல்லை. கணவனை மனைவிய ஏற்ற துணையா ஏற்றுக்கிறது இல்லை. நான் தேடினது ஒண்ணு, எனக்கு கிடைச்சது ஒண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல, அப்படி கிடையாது. உங்களுக்கான வாழ்க்கை துணை வந்து தேவனே உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அது முதல் தரமானது, ரெண்டாம் தரம் கிடையாது. செகண்ட், அதாவது செகண்ட் குவாலிட்டி கிடையாது, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா என்ன? இத மாதிரி ஒரு துணைய உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. சாடிக்கேத்த மூடி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இசைந்திருந்தார்கள். அப்போ சரீரத்துல, ஆன்மால, ஆவியில கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணையணும். அதுதான் கடவுள் நமக்கு வைத்திருக்கிற திட்டம். நீங்க நமக்கு வந்து இதை குறித்து நாம பேசும்போது நமக்கு வந்து ஒரு மூன்று நான்கு கடமைகளை கர்த்தர் நோக்கம் வச்சிருக்கிறார். ஒண்ணு வந்து கணவனோ மனைவியோ வாழ்நாள்ல தனியா இருக்கப்படாது, பிரிஞ்சு போகக்கூடாது. ரெண்டு, ரெண்டு பேரும் இணைக்கப்பட்டு இருக்கணும், இணைக்கப்பட்டிருக்கணும், இணைஞ்சு இருக்கணும்.
இணைந்திருப்பது என்றால் என்னன்னா, வீட்டுக்குள்ள ஒரு அறைக்குள்ள நாம வந்து இணைந்திருக்கணும். அப்புறம் மூன்று, இசைந்திருக்கணும். ரெண்டு பேருடைய சிந்தனையும் ஒண்ணு போல இருக்கணும். அதுதான் ஒத்த தரிசனம்னு சொல்றது. கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரே தரிசனம் இருக்கணும். அவங்க வாழ்க்கை தான் ரொம்ப இன்பமான வாழ்க்கையா இருக்கும். இசைந்து இருக்க வேண்டும். மூன்று, அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமா மாறிடணும். ஒரே மாமிசமா மாறிடணும். நான் இணைந்திருப்பதை பத்தி சொல்லிருக்க சொல்லல, இசைந்திருப்பதை பத்தி சொல்றேன். இணைப்புக்கும் இசைப்புக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அப்புறம் அவர்கள் இருவரும் வெட்கம் இல்லாமல் இருக்கணும். அதாவது ஒளிவு மறைவு இல்லாம இருக்கணும். இந்த நான்கு கடமைகளை பெண் ஆண்களும் பெண்களும் திருமண வாழ்க்கையில ஈடுபடுகிறவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பா இருக்கணும். பாருங்க, தனிமையாய் இருப்பது நல்லதல்ல. ஆணும் பெண்ணுமாய் இணைந்திருக்கணும். அப்புறம் இசைந்திருக்கணும். இருவரும் மனதளவுல இசைந்திருக்கணும். ஒரே மாமிசமாய் இருக்கணும். அங்க அடிச்சா அங்க வலிக்கணும். ஒரே மாமிசமாய் இருக்கணும். அப்புறம் வெட்கம் இல்லாமல் இருக்கணும். ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே திருமணத்திற்கு பிறகு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. இதுதான் கடமை, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கடமை. நிறைய காரியங்களை நம்ம குடும்பத்தை பத்தி பார்க்கலாம். இன்னும் விசுவாச குடும்பங்கள் எப்படி வளர்ந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்று கர்த்தர் நமக்கு தந்த சிந்தனைக்காக ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். ஆண்டவரே, திருமணம் என்பது உம்முடைய சிந்தையில் வந்தது. ஆண்டவரே, ஆண்டவரே, நீரே ஏற்ற துணையை உருவாக்கி ஆண்டவரே அவர்களை இணைக்கிறீர். ஆண்டவரே, இணைத்த பிறகு ஆண்டவரே அதுல ஆண்டவரே இது எனக்கு ஏற்ற துணை அல்ல என்று சிந்திப்பது அது பிசாசு கொண்டு வருகிற சிந்தனை. ஆண்டவரே கர்த்தாவே, ஏற்ற துணையை ஏற்றுக்கொள்வதும் இசைந்து வாழ்வதும் ஆண்டவரே இருவரும் ஒளிவு மறைவில்லாமல் வாழ்வதும் ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற கடமைகள். ஆண்டவரே, இவைகளை நாங்கள் எங்களுடைய இல்லறத்துல நிறைவாய் செய்ய எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் கவனமாய் வளர்த்து ஆண்டவரே கர்த்தாவே அவர்களுக்கு திருமணத்தை குறித்த எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க, திருமணத்திற்கு முன்பே திருமணத்தில் செய்ய வேண்டிய நிறைவேற்ற வேண்டிய இயற்கையான கடமைகளை நாங்கள் ஆண்டவரே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க கிருபை தருவீராக. குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.